அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 2ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 2 என்ன அப்படின்னா உலக விளையாட்டு பத்திரிகையாளர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதாவது விளையாட்டு துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய அந்த விளையாட்டு செய்திகள் தொடர்பாக அது நமக்கெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய அந்த விளையாட்டு பத்திரிகையாளர்களுடைய செயல்பாடுகளை ஊக்குவிக்கும் விதமாக உலக விளையாட்டு பத்திரிகையாளர்கள் தினம் ஜூலை 2ஆம் தேதி கொண்டாடப்படுகிறதுங்க. 1924ஆம் ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் போது இந்த உலக விளையாட்டு பத்திரிகையாளர்கள் மன்றம் உருவாக்கப்பட்டதுங்க. அந்த விளையாட்டு ஊடகங்களில் பணிபுரியக்கூடிய அந்த பணியாளர்களுடைய செயல்பாடுகளை ஊக்குவிக்கும் விதமாகவும் அங்கீகரிக்கும் விதமாகவும் இந்த உலக விளையாட்டு பத்திரிகையாளர்கள் தினம் ஜூலை 2ஆம் தேதி கொண்டாடப்படுகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 2 என்ன அப்படின்னா மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுடைய பிறந்த தினம். 1958ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு அறிவியலாளர். தற்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கட்டுமான தேசிய தலைவராகவும் மற்றும் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மன்றத்தினுடைய துணைத் தலைவராகவும் இருந்து வருகிறார். நம்முடைய இஸ்ரோவினுடைய, அதாவது இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், அதனுடைய இயக்குநராகவும் இவர் இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை உருவாக்கி இருக்கிறார். நம்முடைய இந்தியாவை வந்து முதன் முதலாக நிலவிற்கு விண்கலத்தை அனுப்பக்கூடிய சந்திராயன் 1 திட்டத்தினுடைய இயக்குநராகவும் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் விளங்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, தமிழ்நாடுடைய 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு இடம்பெற்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்னென்ன நூல்கள் எழுதியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்ணும் மண்ணும், கையருகே நிலா, அறிவியல் களஞ்சியம் போன்ற பல நூல்களை வந்து நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் எழுதியிருக்கிறாருங்க. இவருக்கு வந்து சர் சி.வி. ராமன் நினைவு விருது, கர்ம வீரர் காமராசர் அவர்களுடைய நினைவு விருது, அது மட்டுமல்ல 4 விண்வெளி ஆராய்ச்சிக்கான நினைவு விருதையும் வந்து இவர் பெற்றிருக்கிறாருங்க. இப்படி புகழ்பெற்ற மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை 2ஆம் நாள். அதுக்கப்புறம் இந்த ஜூலை 2ஆம் நாளில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உலக UFO தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அது என்ன UFO அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்ஐடென்டிஃபைடு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. அதாவது இந்த உலகத்தில் வந்து கண்ணுக்கு தெரியாத பறக்கும் பொருட்கள் வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறதுங்க. அந்த பறக்கும் பொருட்களுடைய, கண்ணுக்கு தெரியாத பறக்கும் பொருட்களுடைய தினமாக இது அனுசரிக்கப்படுகிறது. 2001ஆம் ஆண்டு தான் முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக பறக்கும் பொருள், அதாவது கண்ணுக்கு தெரியாத அந்த பறக்கும் பொருளுக்காக ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டதுங்க. அந்த அமைப்பினுடைய முக்கிய நோக்கம் இதனுடைய செயல்பாடுகளையும் அதனுடைய விளைவுகளையும் நமக்கு எடுத்துரைப்பதற்காகத்தான் இந்த உலக யுஎஃப்ஓ வந்து ஜூலை 2ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 2ல் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சாமுவேல் ஹானிமன் அவர்களுடைய நினைவு தினம். 1843ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. யார் சாமுவேல் ஹானிமன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹோமியோபதி மருந்தை வந்து கண்டுபிடித்தவர் வந்து இவர் தாங்க. அலோபதி மருந்தின் மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்பின் காரணமாகத்தான் இவர் ஹோமியோபதி மருந்தை கண்டுபிடித்தாருங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.